Praise Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே பாலுணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நாம் எப்படி சந்திப்பது? அருமையானவர்களே, காலங்களில் ஒவ்வொரு பருவத்தையும் இந்த மனித சமூகம் அடைகிறது. இது மருத்துவ ரீதியாக பார்க்கிற போது பிள்ளைகளை குறித்து, ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுடைய வளர்ச்சி பரிமாணங்கள் எல்லாம் குறித்து விவரித்து பேசி தன்னுடைய வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து சில தீர்வுகளை கண்டுகொள்வதற்கு சில வழிமுறைகளை பொதுவாக நாம் காண்பதை பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்தவ வட்டாரத்தில் சில ஒழுங்கு கட்டுப்பாடு என்கிற நிபந்தனைக்குட்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கிறபடினாலே இந்த பாலுணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வாலிப இளம் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இவர்கள் சில சிக்கல்களை அனுபவிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. என்ன பிரச்சனை? பரிசுத்தம். ஏதாவது இந்த காரியங்களை குறித்து நாம் பேசினாலோ அல்லது தெரிந்து கொண்டாலோ அல்லது இதை பற்றி விவரங்கள் தேவை என்றாலோ அவர்கள் பரிசுத்த குலைச்சலானவர்கள், ஏதோ அந்தரங்கத்துல பாவம் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை நிமித்தம் அவர்கள் மேல் சுமத்தப்படுகிறதுனால இந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த நிகழ்வுகளுக்கு, இதை பற்றி தான கேள்விகளுக்கு, இதை பற்றி தான அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு அவர்கள் தங்கள் மொபைல்ல அல்லது நெட்ல சர்ச் பண்ணி அதுல இருந்து தேடலை தேடுகிறார்கள். நெட்ல தேடுகிற பொழுது அல்லது அதை பற்றி விவரங்களை அறிந்து கொள்கிற பொழுது அது வேதத்திற்கு ஏற்ற விதத்தில் தன்னுடைய செயல்பாடுகளை காட்டாது. அது பொதுவான வழிமுறைகளில் எப்படிப்பட்டதாக நிகழ்வுகள் இருக்கும் என்கிற நிலைப்பாடை பிரதிபலிக்கும். அப்படியானால் இந்த நிலைப்பாட்டினுடைய பிரதிபலிப்பில் இவர்கள் ஆர்வம் செலுத்துகிற பொழுது அதை சம்பந்தப்பட்ட சில செயல்பாடுகளுக்கு உணர்வு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அடிமைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை விட்டு ஒரு மட்டமாக நாம் வேதத்தின் அடிப்படையிலிருந்து சில காரியங்களை பகுத்து கொள்ளலாம் என்று சொன்னால், வேதத்திலிருந்து பேசப்படுகிற விஷயங்களை பொதுவாக அதை பேசுகிறவர்கள் அதை பற்றி பேசினாலே பரிசுத்த குலைச்சல் என்றும் விலகி ஓட வேண்டும் என்கிற விதங்களிலேயே பேசுகிறதுனாலே பிள்ளைகள் கிட்டேயே போகிறதில்லை. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர்கள் விக்கிர ஆராதனைக்காரர்கள், வேசிக்காரர்கள், பொருளாசைக்காரர்கள், சுய புணர்ச்சிக்காரர்கள், ஆண் புணர்ச்சிக்காரர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அங்க சொல்றாரு. இவங்கெல்லாம் தேவன ராஜ்யத்துக்கு புறம்பானாங்க. இதுல பார்க்கும்போது பொருளாசைக்காரர்களை குறித்தும் சொல்லுகிறது, உதாசீனரை குறித்தும் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளில் பொருளாசைக்காரர்களும் இருக்கிறார்கள், உதாசீனக்காரர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நாம் வேதத்தின் அடிப்படையிலே பேசுகிறவர்கள் பெரும்பான்மையாக உதாசீனக்காரர்கள், பொருளாசைக்காரர்கள் எல்லாம் விட்டுட்டு ஆண் புணர்ச்சிக்காரர்கள், சுய புணர்ச்சிக்காரர்கள் என்கிற விஷயங்களில் மாத்திரம் மிகுந்த கவனம் செலுத்தி பரிசுத்தத்தை காட்டிக்கொள்வது போல பேசுகிறது நிமித்தமாக இளம் வயது பிள்ளைகள் இந்த சிக்கலில் பெரிதாக மாட்டிக்கொள்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த காணொலி கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கொஞ்சம் விவரமாக புரிந்து கொள்ளுங்கள். வேதாகத்தின் அடிப்படையில் வேதம் சொல்லுகிறது, இவைகளெல்லாம் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அது எனக்கு தகுதியாயிராது. அதோடு மாத்திரமல்ல, நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். வாழ்க்கை நிகழ்வுகளில் சில நிகழ்வுகள் நம் உடலோடு பிறந்த உணர்வுகள் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று.
ஆனால் வேதம் சொல்லித் தருகிற விஷயம் எதற்கும் அடிமைப்படக்கூடாது என்பதுதான். குடும்ப உறவுகள் என்று ஆகிவிட்டாலும் ஒரு ஆண் பெண் என்பது குடும்ப அமைப்பு, இவர்கள் இருவரும் இணைந்திருப்பது என்பது இயற்கையானது. ஆனால் இதிலும் அடிமைத்தனமான செயல்பாடுகள் எப்பொழுதும் ஆண்களோ பெண்களோடு, பெண்கள் ஆண்களோடு இந்த டார்ச்சர் நிலைப்பாடுகள் தொடருமானால் அது அடிமைத்தனம். அதையும் வேதம் அருவருக்கிறது. ஆகவே ஒரு விஷயத்தை நன்றாக நாம் நினைவுபடுத்தி புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் உடல் சார்ந்த விஷயங்களில் நாம் அடிமைப்படாத அளவுக்கு நம்மளை தற்காத்துக் கொள்ள வேண்டுமே தவிர இதற்காக மண்டையில் போட்டு குழப்பி கொண்டு பரிசுத்தம் இதுவும் என்கிற விஷயங்களில் குழப்பி போராடுவீரானால் நீங்கள் வாழ்க்கை முழுவதும் போராட்டத்துக்குரிய நபராக, குற்ற உணர்வுகளை சுமக்கிற நபராக இருப்பீர்கள். முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், உங்களுடைய இயற்கை நிலைகளில் ஏற்படுகிற தொந்தரவுகளை, மனரீதியான பிரச்சனைகளை சரியான நபர்களிடம் நீங்கள் தெரிந்து கொள்வது நல்லது. பெரும்பான்மையாக நம்மை நடத்துகிறார்கள் அல்லது சில விஷயங்கள் தெரிந்திருக்கிறது என்கிற விதங்களில் நீங்கள் கையாளுவீர்களானால் அல்லது அவர்களிடம் உங்களுடைய ஆலோசனை கேட்பீர்களானால் சில சமயங்களில் உங்களை குற்ற உணர்வுகளை அதிகப்படுத்துகிற ஆலோசனையை கொடுக்கிற விஷயமும் ஏற்பட்டுவிடும். அது உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பையும் மன ரீதியான பாதிப்பையும் தரும். ஆகவே தயவு கூர்ந்து இந்த ரீதிகளை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்குமானால் நீங்கள் யாரிடமும் பேச விரும்பாத நபராக இருப்பீர்களானால் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அல்லது என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்களுக்கு சரியான விளக்கங்களையும் தெளிவான நிகழ்வுகளையும் பகிர்ந்தளித்து உங்களை விடுதலை செய்து செய்கிறோம். அதற்காகவே இந்த சத்திய விடுதலையாக்க ஊழியங்கள் பலதர வகையில் செயல்படுகிறது. அது உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.